இந்த மாதிரி தாங்க. வளம் குறையாத பூமி, பஞ்சமில்லாத உணவு, உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற மாதிரி சொர்க்கம் மாதிரி. வெயிலை பார்த்தும் பயப்படுறதில்ல, மழையை பார்த்தும் பயப்படுறதில்ல. பெரிய அளவில் பண செலவும் இல்லை, ஆள் செலவும் இல்லை. அந்த மாதிரி சொர்க்கபோகமாக வாழ்ந்தோம். சுவையில் ஆறு சுவை, இசையில் ஏழு சுரம். அதாவது வாழ்க்கையில் செழிப்பினுடைய உச்சத்தில் வாழ்ந்த ஒரு இனம். இந்த மாதிரி தான் எல்லாத்துலேயும். சரிங்களா? இப்போ பாருங்கள், சீரழிகிறோம். இந்த வீடு வீடு கூட அப்படி, வீடு கட் எப்படி, நிலம் அப்படி, விளைபொருள் அப்படி, விதைச்சா விளைஞ்சிரும், நட்டா விளைஞ்சிரும், மரம் வச்சா காய்ச்சிரும். அந்த மாதிரி வாழ்ந்தவங்க. வீடுன்னா ஒரு தடவை கட்டுனா பல ஆண்டுகளுக்கு. இது கட்டி நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆஹா ஆரம்பிச்சிட்டாங்க ஏங்காதீங்க, நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த வீடு கட்டி. எவ்வளோ பத்திரமா இருக்குது பாருங்கள். செவுரு நனையாமல் வெறும் மண்ணால் சுவருங்க, பார்த்துக்கோங்க. வெறும் இங்கே உள்ள இங்கேயே கிடைக்கிற மண்ணு தான். இந்த சரள கல்லுலாம் உள்ளே இருக்குது பாருங்க, லேசாக வெடிச்சிருக்கு. இந்த வீட்டில் குடி இல்லை, சரியா? இப்போ சும்மா தற்காலிகமாக நம்ம நண்பர் வந்து இருக்கிறாரு. இதை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. கீழெல்லாம் சிமெண்ட்டு பூசியிருக்காங்கங்காதீங்க, இதை காட்டுறேன். ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரியும் எனக்கு. அதெல்லாம் இந்த ஆள் பேச்சை நம்பாதுன்னு. கம்ப்ளீட்டாக மண்ணு தாங்க, மேலே சுண்ணாம்பு பூச்சி தான். இதை பாருங்கள், மண் கல் தான். சரிங்களா? இந்த சுவரு பூரா மண் சுவர் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மண் சுவர் தான். மேலே வந்து சீமை ஓடு போட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? இந்த சுவரெல்லாம் மண் தான். இதை பாருங்கள். சரியா? ஒன்றும் பெருசாக வெடிச்சில்லை எங்கே பார்த்தாலும். இதை பாருங்கள், இது உள்ளேயே அறை இருக்குது, நிலமட்டம். மேலே மரத்துண்டுகளை போட்டிருக்காங்க குறுக்கில். இந்த மரத்துண்டுகள் குறுக்கு இருக்குது பார்க்குறீங்க. மேலே சீமை ஓடு, அவ்வளோதான். பெரிய வெக்கையெல்லாம் இல்லை. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா சில்லு இருக்குது. கீழே இப்போ நவீன காலத்தில் சிமெண்டால் தளம் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். சரியா? சுவரெல்லாம் மண் சுவர் தான். அதில் கீழே அடியில் இந்த இது வந்து இந்த இந்த வீடியோ பதிவு பண்ணுறது, இந்த காணொலி பதிவு பண்ணுற நாள் வந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரங்கநாதபுரம் ரங்கநாதபுரம் திருச்சிக்கும் பக்கத்தில், துறையூருக்கும் பக்கத்தில். கீழே கருங்கல்ல வச்சு அந்த மண்ணையே குழச்சி வச்சு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. இதை பாருங்க, கல்லுக்கு எடுக்கிற மண்ணு தான். இங்கே பாருங்க. சரியா? காரை காரையும் மண்ணும் தான். இது கருங்கல். இதை பாருங்க, இடையில மண்ணு தான். நீங்கள் ஏதோ வச்சு பூசிட்டாங்கன்னு வேணாம், நீங்கள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரை வேணாலும் கொண்டாந்து வச்சு பார்த்துக்குங்க.
இது வரைக்கும் தான் கல், எதுக்குமே
எல்லாமே கல், இதுக்கு மேலே மண். இது வரைக்கும் தான் கல், அதுக்கு மேலே எல்லாம் மண்ணு தான். இதோ பாருங்க, அதே தெரியுது பாருங்க. இப்போ நவீன காலத்தில் இதை வந்து பூசியிருக்கிறாங்க. இது வந்து சிமெண்ட்டு பூச்சி பூசிட்டாங்கன்னு வம்பு வளர்க்காங்க. இதை பாருங்க, உள்ளே பாருங்க, மண்ணு தான்.
இதுக்கு மேலே மண் சுவர். சரியா? அவ்வளோ அங்கங்கே கிடைக்கிற த முடிஞ்சு போச்சுங்க வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில்ங்க மரபு வீடு கட்டுறாங்கிற பேரில் கூத்து, பெரிய கூத்து நடக்குது. நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்லாம் சும்மாங்க. ரெண்டு மரத்தை கொட்டி இதில் ஒரு சன்னல் பாருங்கள், சின்னோண்டு சன்னல். உள்ளேருந்து வெப்பம் வெளியில் வர்றதுக்காக, வெளியிலேருந்து குளிர்ச்சி உள்ளே போகிறதுக்காக இல்லை, உள்ளே இருக்கிற வெப்பம் வெப்பம் வெண்டி வெண்டிலேஷன் புகை போக்கி எவ்வளோ பெருசு வைப்போம்? வாசல் நில பைக்கு அதை பெருசாக வைப்போம். வாச வாச நில வாசலில் உள்ள நுழையிற அவ்வளோ பெருசாக வைப்போம், சின்னதாக வைப்பாங்க. அந்த காலத்து வீடுகளெல்லாம் சின்னதாக சன்னல் இருக்கும். காரணம் என்னென்னா உள்ளே இருந்து வெப்பம் வெளியில் வரதுக்காக தான், குளிர்ச்சி உள்ளே போகிறதுக்காக இல்லை. வெ வெப்பம் வெளியில் போயிட்டனாலே குளிர்ச்சி தான். சரிங்களா? இந்த மாதிரி மரபு வீடு அப்படி இருந்தது. நம்ம விவசாயம் அப்படி இருந்தது. பஞ்சம் இல்லாத தண்ணி இருந்தது, வளம் குறையாத பூமி இருந்தது. எல்லாமே உருவாக்க தெரிஞ்சுது. செலவில்லாத வீடு உருவாக்க தெரிஞ்சுது. பல ஆண்டுகளுக்கு பாதுகா மண்ணால் செவுரு வச்சா கூட பல ஆண்டுங்க. இந்த வீடு கட்டி நூறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. சொன்னால் நம்புங்க. ஆனால் அந்த மண்ணால் அடைக்க தெரிலங்க அந்த புண்ணியவனுக்கு. இப்போ வந்து இருந்தவனுக்கு, பிறந்தவனுக்கு சிமெண்ட்டை வச்சு அடைச்சி பார்த்துட்டாங்க பாருங்க வெடிச்சத்தை. சிவர் கூட கொஞ்சம் சாய்வாக தான் தெரியும் பார்த்தீங்கன்னா லேசாக, ஆனாலும் உழுல. சரியா? ரொம்ப பெருமையாக இருக்குது. பாருங்க, திறந்த இடத்துல ஒரு க செவுரு, மண் செவுரு. திறந்த இடத்துல மண் செவுரு, திறந்த வெளியில் கல்லை வச்சு இதில் பாருங்கள் நல்லா தெரியும், மண்ணை வச்சு அடைச்சிருக்காங்க பாருங்கள். கருங்கல்லை வச்சு மண்ணை வச்சே பூசியிருக்காங்க பாருங்கள். சிமெண்ட் இல்லை பாருங்கள். இந்த மாதிரியே தான் அந்த வீடும் கட்டியிருக்காங்க. இந்த வீடும் இந்த வீடும் அதே மாதிரி கட்டினது தான். அதே மாதிரி இந்த செவுரு தொடர்ந்து வருது பாருங்கள். மண்ணையே வச்சு குழைச்சி வச்சு அடைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே கம்ப்ளீட்டாக மண் செவுரு. சரிங்களா? அது மேலே இந்த செவுரு நனையாமல் ஓடுங்க. இங்கே பாருங்கள், இந்த செவுரு நனையாமல் அப்படியே மழை பெஞ்சால் வெளியில் வந்து ஊற்றிடும். எவ்வளோ ஒரு யோசனை, எவ்வளவு அதாவது லேசாக செஞ்சுருக்காங்க பாருங்கள் வேலையை. பல ஆண்டுகள்.
சிமெண்ட் வீடு பொழந்துட்டு இருக்குங்க.
ஆ சிமெண்ட்டு வீடுங்க.
சிமெண்ட் வீடு எங்க
அங்கே பாருங்கள், அதை அவசியம் சொல்லணும். இது சிமெண்ட்டால் கட்டின வீடுங்க, பொழந்துக்கிட்டு நிற்கிது பாருங்கள் பக்கத்திலேயே. நல்ல வேலை அதை காட்டினார். அங்கே பாருங்கள், வெடிப்பாக பாருங்கள், பாலம் பாலமாக.
பாத்ரூம் மேல அது பொழந்துட்டு.
இதை பாருங்க எப்படி பொழந்துக்கிட்டு நிற்கிது பாருங்கள். அப்படியே நெடுக்க பொழந்துக்கிட்டு வருது பாருங்கள். அது அந்த பாத்ரூம் எப்போ விழுன்னு தெரியாத அளவுக்கு இப்போ வெடிச்சு போய் கிடக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், அது சிமெண்ட்டுங்க. இந்த ஜன்னலில் கூட பாருங்கள், அது ஜன்னலில் சிமெண்ட்டை பாருங்கள், அது வெடிச்சிருக்கு பாருங்கள். சிமெண்ட்டு வீடு. இது கார வீடு, பொழந்து தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு விடாது. அது மண்ணை வச்சு பூ மூடி இருக்கலாம், மூடல அவங்க. சரிங்களா? மரபு வீடு கட்டுறவங்க யோசிங்க, பெரிய அளவில் பணத்தை கொட்டி அழியாதீங்க தயவு செஞ்சு. அதுபோல் வேளாண்மைங்கிற பேரில் ஓட்டை போட்டு பல இடத்துங்களில் போர் போடுறதுக்கு பதிலாக ஒரு வரப்பை போடலாம், குறைச்ச செலவு. அதுவும் நம்மளே கூட போடலாம். மண்வெட்டியும் கடப்பாரையும் வச்சுக்கிட்டு தண்ணீரை உருவாக்கலாம். பூமியில் தண்ணியை தேடி அழியாதீங்க. வானத்திலேருந்து தான் பூமிக்கே தண்ணி வருது. தண்ணி பாய்ச்சறதுன்னா வானத்திலேருந்து வர்ற தண்ணீரை பூமியை நினச்சி பாய்ச்சணும். சரியா? பெரிய அளவில் விவசாயங்கிற பேரில் வளத்தை தானாகவே உருவாக்க கற்றுக்கிட்டால் பெரிய அளவில் பணம் செ செ அழியாது. வளத்தை நம்ம பூமியில் தானாகவே உருவாக்க கற்றுட்டா வளத்துக்காக பணம் செலவு பண்ண வேணாம். பயிர் பாதுகாப்பு இடைவெளி காலம், பயிரிடுற காலம்லாம் பார்த்து பண்ணுனா தண்ணீர் பஞ்சமும் இருக்காது, பயிர் பாதுகாப்பும் கிடைக்கும்.
சரிங்களா? பட்டம் தப்பினால் நட்டம், அதுதான் சொல்லுது. அது போலவே வீடுகள்லாம் எளிமையாக வடிவமைக்க கற்றுங்க. நீங்கள் நிறைய சம்பாதிங்க, எளிமையாக ஒரு வீட்டை கட்டி பாருங்கள். அது உள்ள வெறும் ஓலை குடிசை, இந்த மாதிரி சின்னதாக குறைச்ச பணம் செலவுள்ள வீடு, இந்த மாதிரி கட்டி அது உள்ளே இருந்து பாருங்கள். நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டுங்க. இந்த மாதிரி கொஞ்சமான செலவில் பக்கத்தில் சின்னதாக ஒன்று கட்டுங்க. அது உள்ளேயும் உட்காந்து பாருங்கள், அது உள்ளேயும் உட்காந்து பாருங்கள். சுகத்துக்கு நம்ம எவ்வளோ விலை கொடுக்குறோன்னு தெரிஞ்சிடும். அந்த சுகத்துக்கு அவ்வளோ விலை தேவையான்னு தெரிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.